ராஜபோக வாழ்க்கை கிடைக்க முருகர் வழிபாடு. முருகப்பெருமானுக்குரிய வழிபாடு என்பது மிகவும் சிறப்பான வழிபாடாக உள்ளது. யாம் இருக்க பயமேன் என்னும் அந்த வார்த்தையில் அனைத்தையும் உள்ளடக்கி வைத்திருக்கும் தெய்வமாகத்தான் முருகப்பெருமான் இருக்கிறார். பொதுவாக முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதாக இருந்தால் முருகப்பெருமானுக்கு பிடித்த மலர்களை வாங்கி கொடுத்து தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்வதாக இருந்தால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து முருகப்பெருமானுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்கள் கையளவிற்கு ஒரு முருகர் சிலை வாங்க வேண்டும். அது மண்ணால் செய்யப்பட்ட முருகர் சிலையாக இருந்தால் மிகவும் நல்லது. இந்த முருகர் சிலையை வீட்டிற்கு வாங்கி வருவதற்கு முன்பாக வீட்டை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து முருகரை வாங்கி வர வேண்டும். அப்படியே வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. முருகரை வாங்கிய பிறகு அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கும் முருகர் திருவடிகளில் இந்த முருகர் சிலையை வைத்து என்னுடன் என் வீட்டிற்கு வந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து எனக்கு நலமான வாழ்க்கையை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்ட பிறகுதான் அந்த முருகரை எடுத்து வீட்டு பூஜையில் வைக்க வேண்டும். இப்படி வைத்த நாளிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து தீபமேற்ற வேண்டும். விரதம் என்றால் உணவை தவிர்க்க வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. அசைவம் சாப்பிடாமல் சுத்தமாக இருந்தாலே போதும். முதல் நாள் எந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீர்களோ அதே நேரத்தில்தான் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் தீபம் ஏற்ற வேண்டும். இயன்றவர்கள் நெய் தீபம் ஏற்றலாம், இயலாதவர்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். முருகனின் சிலைக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அவல், நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை போன்றவற்றை முருகருக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். இந்த நெய்வேத்தியம் வைத்த பிறகு அவருக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு ஓம் ஸ்ரீம் சரவணபவ என்னும் மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவு நிறுத்தி நிதானமாக கூறுங்கள். குறைந்தது பதினைந்து நிமிடமாவது இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்து வந்து உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறுவதோடு அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து வந்து இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பலனடையுங்கள்.